Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21ஆம் தேதி வந்து நமக்கு ரெண்டாவது மாதம் நமக்கு என்ன கொடுத்தா நிர்மல் கம்பெனியில் கண்டிப்பாக வந்து நமக்கு 0வும் 6 நமக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு 2 நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 610 அடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே பாருங்கள், 0வும் 6ஆம் நம்பரும் ரொம்ப சூப்பரான ஒரு வின்னிங்காக வந்துருந்துச்சு. எதனால் அது சொல்லணும்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஆடிட்டாங்க. 0வும் 6ஆம் நம்பரும் நமக்கு யதார்த்தமாகவே நம்ம எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக 0 பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வரக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போர்டு வைஸாக மாறி இருந்தாலும் நம்ம என்ன சொன்னோம்னா ஆல் போர்டில் 0 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்த்துருந்தோம். அது மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 430 அப்படிங்கிறதுல ஒரு 0 கிடச்சிது. அதே மாதிரி 420 அப்படிங்கிறதுல ஒரு 0 கிடச்சிது இல்லையா? இது ரெண்டுமே சேர்ந்து சம்மந்தம் இல்லாமல் நமக்கு என்னன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதை நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். 6ஆம் நம்பர் வந்து வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொன்னால். அதே மாதிரி 0 6ங்கிறது நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவோட ரிசல்ட் இருக்குது. காருண்யாவில் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/2/2024 karunya 694வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 128ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி 694ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. போன வாரம் 997ங்கிறது ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 610. சரிங்களா? ஓவரால் நம்ம இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுங்க. நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னா trial number, draw number, old result, pending number எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம வின்னிங் நம்பரே கொடுக்குறோம். ஏன்னா இதெல்லாம் இல்லாமல் ஒரு வின்னிங் நம்பர் செட் பண்ண முடியாது. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இது நான் எப்பயுமே அதான் நான் கொடுக்குறேன். எப்போ கொடுத்தாலுமே உங்களுக்கு பெண்டிங் நம்பர் இல்லாமலும் சரி, ட்ரையல் நம்பர், ட்ரா நம்பர் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு நம்பரே நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக. சரிங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு வின்னிங் நம்பர் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வேஸ்ட்டு. நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கணக்கில் வச்சு அதுக்கப்புறம் எடுங்க, சூப்பராக வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்க பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது அப்படின்னா பெண்டிங் நம்பர் எதுவுமே இன்றைக்கி நமக்கு வரல. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துக்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது. 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இன்றைக்கி 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 8 நாள் தான் இருந்துச்சு. அது வந்துருந்தது, 8 நாள் தான் இருந்தது பெண்டிங்கில். அது வந்து இன்றைக்கி நமக்கு வந்துருந்தது, பெண்டிங் நம்பர் இல்லை. அதே மாதிரி 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரான அதுவும் 8 நாள் தான் ஆச்சு, அதுவும் நமக்கு இன்றைக்கி வந்துருந்தது. அதே மாதிரி சி போர்டு 0 வந்துருந்துச்சு, அது வந்து ஒரே ஒரு நாள் தான் ஆச்சு, ஏற்கனவே நமக்கு வந்துருந்துச்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பர். ஆனால் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக எதுவுமே ஆடலைங்கிறதான் உண்மையான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இடம் நம்ம காருண்யாவில் நமக்கு போன வாரமே நமக்கு என்ன அடித்தாங்க, 997ங்கிற டபுள் நம்பர் அடிச்சிருந்தாங்க இல்லையா? டபுள்ஸ் தான் அடிச்சிருந்தாங்க. 997 9 9 9 9 7ன்னு அடித்தாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் அடித்தாங்க. இதை பேஸை வச்சு மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குன்னா 9ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10 நாள் ஆயிடுச்சு இப்போ இன்னையோட சேர்த்து. அதே மாதிரி பி போர்டில் 9 நாள் ஆச்சு, சி போர்டில் 7 நாள் ஆச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு 2 போர்டு பெண்டிங்னு எடுத்திங்கன்னா இப்போ 1ஆம் நம்பர் தான் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? நாளைக்கு சேர்த்துச்சிங்கன்னா உங்களுக்கு 3 போர்டுமே 1ஆம் நம்பர் பெண்டிங்கு. இதில் வந்து இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டு 9ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த 2 போர்டு தான் பெண்டிங். அப்போ நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நம்ம வந்து 9 நாளாக இருந்த 8 நாளாக இருந்த இந்த 1ஆம் நம்பர் இன்றைக்கி கிடச்சிச்சு. இது வந்து சி போர்டில் 47 நாளாக நமக்கு வராமல் நிற்கிது. அது போக ஏ போர்டில் 10 நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? இது வந்து 1ஆம் நம்பருடைய சங்கதி. அடுத்து வந்து 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 30, ஏ போர்டில் வந்து நமக்கு 8 நாளாச்சு, பி போர்டில் 36 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை பேஸாக வச்சு தான் நம்மளும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் 2ஆம் நம்பர் பேஸாகவே வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா அப்படி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் வந்து நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 7. அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு நேற்று ஒன்று வந்துச்சு, இன்றைக்கி பி போர்டு வந்து நமக்கு இன்றைக்கி 1, சி போர்டு வந்து நமக்கு 39 நாளாக பெண்டிங். சரிங்களா? கிட்டத்தட்ட அதுவும் நமக்கு 40 தாண்டி போயிட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம் நாளைக்கு. அதே மாதிரி கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் தான் எனக்கு ஒரு சில நம்பர்கள் காமிக்குது, பார்ப்போம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பரு ஏ போர்டில் 9, பி போர்டில் 20. அட்டேங்கப்பா, பி போர்டு 20 நாள் ஆயிடுச்சு, சி போர்டு வந்து நமக்கு 12 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங். இது நாளைக்கு கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வருது, அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு கண்டிப்பாக 4 நம்பர் ஆட்டத்தில் வரும், வராமல் போகாது. அதனால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 22, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் நமக்கு 2. இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு சி பி பி ஏ போர்டு. அதே மாதிரி இன்னும் வந்து 4 நாளாக சி போர்டு பி போர்டுலையும் அதே மாதிரி 5 நாளாக வந்து நமக்கு சி போர்டுலையும் பெண்டிங். சரிங்களா? இவ்வளோதான் இருக்குது. அதே மாதிரி அதிகமாக பெண்டிங் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பர் மட்டும் நமக்கு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் சி போர்டில். சரிங்களா? 15 நாளாக சி போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங். சரிங்களா? சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக 11 நாளாக பெண்டிங் பி போர்டில். சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரை பேச வச்சு தான் இப்போ நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பெண்டிங் நம்பர் இல்லை அப்படின்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 6க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரையும் 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இந்த மாதிரி இருக்குது. அதே பேட்டர்னை மேட்சாக வச்சு தான் நம்ம மறுபடியும் ஒரு பேட்டர்ன் மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் பேட்டர்ன் வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அருமையாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிற வாய்ப்பு. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாகிட்டே போயிடுது. அதனால தான் சொல்கிறேன், பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க. 4 நம்பர் ஆட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு.
ஒரு குறிப்பிட்ட நம்பர் தாங்க அதிகமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது பார்த்தலாம். ஏ போர்டு 3 4ங்கிற ரெண்டு நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட். ஏன் 7ஆம் நம்பர் வருது ஒய் அப்படின்னா 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. ஒரு 6 நாளாக தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க 610. அப்போ 1க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் இல்லையா? அப்போ அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 7ஆம் நம்பருங்க பாருங்கள், 1க்கு 7ன்னு வரலாம். அதே மாதிரி 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறோம், ஒரு சில நம்பர்கள் வந்து எப்பயுமே வந்த நம்பர் எப்படின்னா 1க்கு 7, அதே மாதிரி 1க்கு 2. இந்த மாதம் ஆடினாங்களே ரொம்ப ஸ்ட்ராங்காக, அந்த மாதிரி 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரு அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 1க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 5ஆம் நம்பர் திரும்ப அப்படியே வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் மட்டும் தான் பெண்டிங், மற்றபடி எங்கேயும் பெண்டிங் இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு 5ஆம் நம்பர் வந்து பி போர்டில் தான் கிடைக்கிது ரொம்ப ஸ்ட்ராங்காக. பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப 7 வரணும் இல்லை 5 வரணுங்க, அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு மெத்தடுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 0க்கு 6ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு 0க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், வரக்கான வாய்ப்பு இருக்கணும்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எதாவது 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு 694ங்கிற அந்த நம்பர் இருக்குது, 610 அதையும் நம்ம கணக்கில் வச்சுருக்கோம், 128 அதையும் கொஞ்சம் மனசில் வச்சு தான் ப்ளே பண்ணுவோம். கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அருமையாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 376 அப்படிங்கிற நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் இருந்தாலும் ஆல் போர்டு எனக்கு வேறு மாதிரி மேட்ச் ஆகிருக்கு, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி தொட்டாலும் ஆல் போர்டு மேட்ச் ஆயிருங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று அப்படி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு போது நம்ம எதிர்பார்த்தோம், அதே தான் வந்துச்சு இல்லையா? அது மாதிரி இதுலேயும் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதில் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு டைம் வந்து நம்ம எடுக்கிற நம்பர் அப்படியே கொடுத்துருவாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங். ஏன்னா போன வாரமே நமக்கு 997 ஆடினாங்க. அதில் ஒரு 9 நம்பர் இருக்குது, 694 இதில் ஒரு 9 நம்பர் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு வந்து உங்களுக்கு 0க்கு 9 0க்கு 6ங்கிறது எப்பயுமே எவர்கிரீன் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த 0 வந்தாலும் சரி, 6ஆம் நம்பர் வந்தாலும் சரி, 9 நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகும். புரியுதுங்களா? 0 6 இதுக்கு எப்பயுமே 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதனால் இந்த ரெண்டு நம்பருக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம ஆல் போர்டு என்ன தான் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதை வந்து ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது இல்லையா? அப்போ நம்ம வந்து என்னென்னு பார்க்குறோம், 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கு.
6 2 ரொம்ப ஸ்ட்ராங்கு. 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 36 24க்குள்ளே சூப்பராக வந்து விழுந்து இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரவே வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. அருமையான ஒரு மெத்தடில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த நம்பருங்கிறது நமக்கு நாளைக்கு ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் இது மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். 36ங்கிறதே நமக்கு பக்காவாக இருக்குது. 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக இருக்குது, அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. உங்கள் கணக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.